துர்க்கை அம்மன் இருபது வழிபாட்டு குறிப்புகள். ஒன்று. அஷ்டமி தினத்தில் துர்க்கைக்கு அரளி, ரோஜா, செந்தாமரை, செம்பருத்தி போன்ற சிவப்பு புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். சிவப்பு வஸ்திரம் அம்பாளுக்கு அணிவிக்கலாம். இரண்டு. துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி சண்டிகை தேவி சகஸ்ர நாமம் கொண்டுதான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவை சக்தி வாய்ந்தவை. மூன்று. துர்க்கையின் அற்புதத்தை விளக்கும் துர்கா சப்தசதி என்ற எழுநூறு ஸ்லோகங்கள் படிப்பது நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். நான்கு. பிறவி வந்துவிட்டால் கஷ்டங்கள், துன்பங்கள் அதிகம், துக்கங்கள் அதிகமாகும். அந்த துக்கத்தை போக்குபவளே துர்காதேவி. ஐந்து. கோர்ட்டு விவகாரங்கள் வெற்றி பெறவும் சிறைவாசத்திலிருந்து விடுபடவும் துர்காதேவியை சரண் புகுந்தால் வெற்றியும் பந்த நிவாரணமும் சித்திக்கும். ஆறு. மிக சிறிய விஷயத்திலிருந்து பெரிய பதவியடைய முயற்சிக்கும் விஷயம் வரை நினைத்தது நடக்க வேண்டுமானால் துர்கா மாதாவின் திருவடி நிழலை பிரார்த்திக்க வேண்டும். ஏழு. பரசுராமருக்கு அமரத்துவம் அளித்தவள் துர்காதேவி. துர்கையின் உபாசனை மனத்தெளிவை தரும். துர்கையை அர்ச்சிப்பவர்களுக்கு பயம் ஏற்படுவதில்லை. மனத்தளர்ச்சியோ சோகமோ ஏற்படுவதில்லை. ஸ்ரீ துர்கையின் வாகனம் சிம்மம். இவளுடைய கொடி மயில் தோகை.
பதினொன்று. ஸ்ரீ துர்காவை பூஜை செய்தவன் ஸ்வர்க்க சுகத்தை அனுபவித்து பின் நிச்சயமாக மோட்சத்தையும் அடைவான். பனிரெண்டு. ஒரு வருஷம் துர்க்கையை பூஜித்தால் முக்தி அவன் கைவசமாகும். பதிமூன்று. தாமரை இலையில் தண்ணீர் போல துர்கா அர்ச்சனை செய்பவனிடத்தில் பாதகங்கள் எல்லாம் தங்குவதில்லை. பதினான்கு. தூங்கும் போதும் நின்றபோதும் நடக்கும் போதும் கூட தேவி துர்க்கையை வணங்குபவனுக்கு சம்சார பந்தம் ஏற்படுவதில்லை. பதினைந்து. ஸ்ரீ துர்காதேவிக்கு மிக பிடித்த புஷ்பம் நீலோத்பலம். இது எல்லா புஷ்பங்களையும் விட நூறு மடங்கு உயர்ந்தது. துர்க்கையின் முன் புல்லாங்குழல் வாத்தியம் வாசிக்கக்கூடாது. துர்க்கையை ஒன்பது துர்க்கைகளாக ஒன்பது பெயரிட்டு கூறுகின்றது மந்திர சாஸ்திரம். ஒன்று. குமாரி, இரண்டு. திரிமூர்த்தி, மூன்று. கல்யாணி, நான்கு. ரோகிணி, ஐந்து. காளிகா, ஆறு. சண்டிகை, ஏழு. சாம்பவி, எட்டு. துர்கா, ஒன்பது. சுபத்ரா. சுவாசினி பூஜையிலும் ஒன்று. சைலபுத்ரி, இரண்டு. பிரம்மசாரிணி, மூன்று. சந்திரகண்டா, நான்கு. கூஷ்மாண்டா, ஐந்து. மகாகௌரி, ஆறு. காத்யாயனி, ஏழு. காலராத்திரி, எட்டு. மகாகௌரி, ஒன்பது. சித்திதாரி என்ற ஒன்பது துர்க்கைகள் இடம்பெறுகின்றனர். துர்க்கை என்ற பெயரையும் சதாக்ஷி என்ற பெயரையும் எவர் கூறுகின்றனரோ அவர் மாயையினின்று விடுபடுவர்.
துர்க்கை என்ற சொல்லில் த, உ, ர, இக், ஆ என்ற ஐந்து அட்சரங்கள் உள்ளன. த என்றால் அசுரர்களை அழிப்பவள். உ என்றால் விக்னத்தை, அதாவது இடையூறை அகற்றுபவள். ர என்றால் ரோகத்தை விரட்டுபவள். இக் என்றால் பாபத்தை நலியச் செய்பவள். ஆ என்றால் பயம், சத்ரு இவற்றை அழிப்பவள் என்பது பொருளாகும்.
இது போன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள், தன்னம்பிக்கை கதைகள் அனைத்தையும் கேட்க Kyr YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.